Ninth standard ஏழு ஒன்பதில் இருக்க இலக்கணம் அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். அணினா என்ன அர்த்தம்னா, அணினா அழகுன்னு அர்த்தம். செய்யுளோட கருத்தை வந்து ரொம்ப அழகாக எடுத்துரைக்கிறது தான் இந்த அணி இலக்கணம். ஓகேவா? அணி இலக்கணம் எப்பவுமே சொல்லையும் பொருளையும் ரொம்ப அழகாக எடுத்துரைக்கும். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது உவமை அணி. அணிகள்லேயே ரொம்ப இன்றியமையாதது இந்த உவமை அணி தான். மற்ற அணிகள் எல்லாமே வந்து இந்த உவமை அணியிலேருந்து பிரிஞ்சவை தான், கிளைத்தவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த உவமை அணியிலேருந்து தோன்றினது தான் மற்ற அணிகள் எல்லாமே. ஓகேவா? ஓமிக்கப்படுற பொருள் வந்து பின்னாடியும் உவமைக்காக பயன்படுத்துகிற பொருள் வந்து முன்னாடியும் இருந்ததுன்னா அது உவமை அணி. இது நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். இங்கே பாருங்களேன், மலர் பாதம். இப்போ பாதத்துக்கு உவமை மலரை வந்து பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா? பாதம் தான் வந்து இதில் ஓமிக் ஓமைக்கப்படுற பொருள் வந்து பாதம். ஓமிக்கிறதுக்காக பயன்படுத்துகிற பொருள் வந்து எனது மலர். பயன்படுத்துகிற பொருள் முன்னாடியும் ஓமைக்கப்படுற பொருள் வந்து பின்னாடியும் இருந்தால் அது ஓமை அணி. சரியா? பாதத்துக்கு வந்து மலர் இங்கு ஓமையாக கூறப்பட்டுள்ளது. பாதம் அப்படின்றது பொருள் தானே. பாதம் அப்படின்றது பொருள். அதை வந்து ஓமேயம் அப்படின்னு சொல்லுவோம். எந்த பொருளை ஓமிக்கிறோமோ அந்த பொருள் வந்து ஓமேயம். ஓகேவா? மலர் அப்படின்றது ஓமை. ஓமைக்காக பயன்படுத்துகிற பொருள் தான் வந்து ஓமை. போன்ற, புறைய, ஒப்ப, அண்ண இதெல்லாம் வந்து ஓம உறுப்புகள் தானே. இங்கே போன்ற அப்படின்ற ஓம உறுப்பு வந்து பயின்று வந்திருக்கியா? மலர் போன்ற பாதம். மலர் பாதம் அப்படின்னா மலரை போன்ற பாதம். மலர் போன்ற பாதம் வந்து எப்படி இருக்குமா? ரொம்ப மிருதுவா இருக்கும் அப்படின்றதுக்காக நம்மளோட பாதத்துக்கு வந்து மலரை ஒப்புமைப்படுத்தி சொல்றதுனால போன்றன்ற ஓம உறுப்பு வந்து இங்கே வந்திருக்கிறதுனால இது வந்து என்ன அணி? ஓமை அணி. ஓகேவா? ஓமிக்கப்படுற பொருள் வந்து பின்னாடியும் ஓமிக்கிறதுக்காக பயன்படுத்துகிற பொருள் வந்து முன்னாடியும் இருந்தால் அது உவமை அணி. பாருங்க, மலர் பாதம் பார்த்தோம் இல்லையா? மதிமுகம். மதினா நிலவு, முகம், மதிமுகம். முகம்ன்றது முகத்துக்கு வந்து மதியை வந்து ஓமையா சொல்லியிருக்காங்க. முகம்ன்றது ஓமேயம், மதின்றது உவமை. முகத்துக்கு மதி வந்து ஓமையாக கூறப்பட்டுள்ளது. மதி போன்ற முகம். ஓகேவா? போன்றன்ற ஓம உறுப்பு வந்து இங்க என்ன பண்ணி வந்திருக்கு? இங்கு மறைந்து வந்துள்ளது. ஓகேவா? அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, மலர் கை. மலர் போன்ற கை தானே. மலர் கை. கைன்றது ஓமேயம். கைன்றது என்னது? ஓமேயம். ஓ, இந்த கைக்கு வந்து ஓமையா என்ன சொல்லியிருக்காங்க? மலரை வந்து ஒப்புமைப்படுத்திருக்காங்கல்ல. கை வந்து மலர் போன்று மிருதுவாக இருக்குன்றதுக்காக ஒப்புமைக்கு பயன்படுத்தின ஓமை வந்து மலர், ஓமேயம் வந்து கை. ஓகேவா? போன்றன்ற ஓம உருவு வந்து இங்கே என்ன பண்ணியிருக்கு? மறைந்து வந்திருக்கிறதுனால இது ஓமை அணி. ஓகேவா? நம்ம இப்போ பார்க்க போகிறது உருவக அணி. உருவக அணினா என்னன்னா, கவிஞர் வந்து தான் ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி அதனை வந்து உவமையாகும் வேறொரு பொருளோடு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒற்றுமைப்படுத்தி கூறுவாங்க. அப்படி ஒற்றுமைப்படுத்தி கூறும்போது உவமையோட தன்மை வந்து பொருள் மேலே ஏற்றி கூறுவாங்க. ஓகேவா? இதில் வந்து உருவகமும் உவமையும் ஒன்று தான் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்கும். உருவகமும் உவமையும் ஒன்று போல் இருப்பது தான் என்னது? உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓமேயமும் உவமேயம் அப்படின்றது என்ன? அந்த பொருள், அந்த பொருளும் உவமைக்காக பயன்படுத்துகிற அந்த பொருளும் ஒன்று போல் இருப்பதுக்கு பேர் தான் என்னதுன்னா உருவக அணி. ரெண்டையுமே என்ன பண்ண முடியாதுன்னா பிரிச்சே பார்க்க முடியாது. ஓகேவா? இதோட தன்மையும் அதோட தன்மையும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் இந்த உருவக அணி. ஓகேவா? அதுக்கு சின்ன எடுத்துக்காட்டு பார்த்துடலாம். உருவகத்துக்கு வந்து உவமைக்காக பயன்படுத்துகிற பொருள் பின்னாடியும் உவமை வந்து பின்னாடியும் உவமேயம் வந்து என்ன பண்ண முன்னாடியும் இருந்தால் அது உருவக அணி. இது வந்து ஈஸியாக ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு இது. ஓகேவா? உவமைக்காக பயன்படுத்துகிற பொருள் பின்னாடியும் உவமிக்கப்படுற பொருள் முன்னாடியும் இருந்தால் அது உருவக அணி. கை மலர், கை வந்து முன்னாடி இருக்குது, இது இது உவமேயம் தானே, உவமேயம் வந்து முன்னாடி இருக்குது. கை மலர், உவமை வந்து பின்னாடி இருக்குது, இதுவும் உருவக அணி தான். கீழே பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்குள் சிறு காலை செய். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இன்சொல்ல வந்து விளைநிலமாகவும் ஈதலை வந்து இன்சொல்னா இனிமையான சொல்ல விளைநிலமாகவும் ஈதலை கொடுக்கறத வந்து கொடையை வந்து வித்தாவும் வன் சொல்ல வந்து கழையாகவும் வாய்மை வந்து எருவட்டி ஆகும். வாய்மை உண்மை வந்து எப்பவுமே அதில் போடுற எருவாகவும் அன்பு நீர் பாய்ச்சினோன்னா அறக்கதிரை வந்து நம்மளால் அறுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதில் என்ன உருவக அணி கொடுத்துருக்காங்கன்னு பாரு. இங்கே வந்து இன் சொல்ல நிலமாகவும் இனிமையான சொற்கள் தான் வந்து நிலம் அப்படின்னு சொல்லிட்டும் வன் சொல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க கலைனோ வாய்மையை வந்து எருவாகவும் அதில் போடுற உரமாக வாய்மையையும் அன்ப நீராகவும் அறத்தை வந்து கதிராகவும் உருவகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டுமே ஒன்று போல் தோன்றுகிறது இல்லையா? அதனால இது வந்து என்னது உருவக அணி. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பின்வரு நிலையணி. செய்யுள்ள ஒரு செய்யுள்ள வந்து முன்பு வந்த சொல்லோ பொருளோ வந்து மீண்டும் மீண்டும் பல இடங்களுக்கு வரத்துக்கு பேர் தான் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செய்யுள்ள அந்த வார்த்தை வந்திருக்கலாம் அல்லது ஒரு பொருள் வந்திருக்கலாம் அல்லது ஒரு சொல் வந்திருக்கலாம். அது வந்து செய்யுள்ள பல இடங்கள்லையும் மறுபடியும் மறுபடியும் வரத்துக்கு பேர் தான் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பின்வரு நிலையணி வந்து சொல் பின்வரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி, சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இருக்கு. ஓகேவா? சொல் பின்வரு நிலையணி, சொல் முன்னாடி வந்த சொல்லே வந்து பின்னும் பல இடத்துக்கு வந்து வேற வேற பொருட்களை வந்து உணர்த்துனுச்சுன்னா ஒரே சொல்லா இருக்கும், ஆனால் வந்து பொருள் மட்டும் மாறி மாறி இருந்துச்சுன்னா அதை சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இங்கே பாருங்க இங்கே பாருங்க துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கும் துப்பாய தூவும் மழை. இந்த குறளோட பொருள் என்னன்னா மழை வந்து இந்த உலகத்துல விளைநிலங்கள் செழித்து வளர்றதுக்கு தேவையான நீரை வந்து நமக்கு கொடுத்துட்டு அது நமக்கு குடிநீராகவும் பயன்படக்கூடிய தண்ணீரையும் தருகிறது. ஓகேவா? இந்த குறளுக்கான பொருள் இதுதான். இங்கே துப்புன்ற ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கு, ஆனால் பொருட்கள் வேற வேற வந்திருக்கு பாருங்க. துப்பார்க்கும் அப்படின்னா உண்பவருக்கு, துப்புன்னா நல்ல, துப்புன்னா உணவு அப்படின்ற பல்வேறு பொருட்கள்ல வந்திருக்கிறதுனால இதை நம்ம என்ன சொல்கிறோம்? சொல் பின்வரு நிலையணி. வந்த சொல்லே வந்திருக்கு, ஆனால் பொருள் மாறி மாறி வந்திருக்கிறதுனால இது சொல் பின்வரு நிலையணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பொருள் பின்வரு நிலையணி. வந்த சொல்லே வராது, ஆனால் பொருள் மட்டும் செய்யுள்ள முன் வந்த சொல்லோட பொருளே வந்து மீண்டும் மீண்டும் பல இடங்களுக்கும் வரத்துக்கு பேர் தான் இந்த பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதே சொல் வரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் பொருள் வந்து அதே பொருள் மீண்டும் மீண்டும் வந்தால் அது பேர் பொருள் பின்வரு நிலையணி. ஓகேவா? இங்கே பாருங்க, அவிழ்ந்தன தோன்றி எழர்ந்தன காயா, நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை, மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை, விரிந்தன கருவிலை, கொண்டன காந்தல் குழை. இந்த செய்யுள்ல வந்து அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன ஆகிய சொற்கள் வந்து மலர்ந்தது அப்படின்ற ஒரே பொருட்கள்ல வந்திருக்கு. ஓகேவா? இந்த சொற்கள் அனைத்துமே அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன அப்படின்ற அனைத்து சொற்களுமே மலர்ந்தன அப்படின்ற ஒரே பொருள்லே வந்திருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, அவிழ்ந்தன தோன்றி எலர்ந்தன காயா. தோன்றி மலர்கள் வந்து பூத்தன, எலர்ந்தன காயா, காயா மலர்களும் பூத்தது. முல்லையின் போதுக்கள் வந்து மலர்ந்தன. ஓகேவா? முல்லையோட அந்த மொட்டுக்கள் வந்து என்ன பண்ணுச்சா? மலர்ந்தது. கொன்றை வந்து விண்டன கொன்றை விரிந்த கருவிலை. விண்டன கொன்றைனா மகிழ்வோடு கொன்றை மர மலர்கள் வந்து விரிந்தன. ஓகேவா? கருவிலை கொண்டன காந்தல் குலை, கருவினை பூக்கள் வந்து விரிந்தது, காந்தல் குலைகள் வந்து எடுத்தது. ஓகேவா? இவங்க எல்லாமே வந்து என்னது? அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன அப்படின்னா என்ன பொருளில் வந்திருக்கீங்க? ஃபுல்லாகவே மலர்ந்தன. ஓகேவா? பின்னாடி வந்து சொல்லோட பொருளே மீண்டும் மீண்டும் வரதுனால இது பொருள் பின்வரும் நிலையணி. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. அதுகளால் கேட்கப்படுற செல்வமே மிகப்பெரிய செல்வம் அப்படின்னு சொல்றதுனால இதுல செல்வமும் மாடும் அப்படின்ற ரெண்டு சொல்லுமே வந்து ஒரே பொருளையே நமக்கு கொடுக்குது. அடுத்தது பாருங்க, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. முதல்ல நம்ம பார்த்தது வந்த சொல்லே மறுபடியும் மறுபடியும் வரும், வேற வேற பொருட்களை தரும். ரெண்டாவதுல வேற வேற சொற்கள் வந்து ஒரே பொருளை தரும். நம்ம மூணாவதா பார்க்க போகிறது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. வந்த சொல்லே வரும், வந்த பொருளே வரும். அப்படி வந்தால் அது பேர் சொற்பொருள். சொல்லும் பொருளும் வந்து திரும்ப திரும்ப வந்து அதே பொருளை நமக்கு கொடுத்துச்சுன்னா அது பேர் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் இந்த உலகத்தை வந்து வெளிச்சமாக்குற எல்லா விளக்குகளுமே வந்து விளக்குகள் கிடையாது. மனசுல தூய்மை இல்லாத மனசை வந்து கொண்டு வரது தான் வந்து நல்ல விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த உலகத்துல இருளை போக்கக்கூடிய விளக்குகள் அனைத்தும் நல்ல விளக்குகள் இல்லை. நம்முடைய பொய்யாமை, நம்ம உள்ளத்தோட இருளை போக்கக்கூடியது தான் நல்ல விளக்கு சொல்றாங்க. ஓகேவா? இக்குறள்ல வந்து விளக்குன்ற சொல் பல இடங்கள்ல வந்து ஒரே பொருளை தந்தமையால இது சொற்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்தது நம்ம பார்க்க போறது வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சினாவே தெரியும், ஒருத்தவங்களை வந்து புகழ்ற மாதிரி இகழ்றதும் இகழ்ற மாதிரி புகழ்றதுக்கு பேர் தான் இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவோம்.
தேவரணையர் கயவர் அவரும் தாம் தேவன செய்தொழுகலால். கயவர்கள் வந்து தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்லி புகழ்ற மாதிரி தோன்றினாலும் வந்து கயவர்கள் இழிந்த செயல்களையே செய்வார்கள் அப்படின்ற பொருளில் இது குறிக்கிறதுனால இது புகழ்வது போல் இகழ்வதாகும். ஓகேவா? தேவர்களும் கயவர்களும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தாலும் ஆனால் கயவர்கள் வந்து என்ன பண்ண இழிந்த செயலையே வந்து செய்வாங்க அப்படின்ற பொருளை இந்த செய்யுள் தரதுனால இது பேர் என்னன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி. ஓகே. பாரி பாரி என்று பழ ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவன் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலக புறப்பதுவே. ஓகேவா? இந்த குறளில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாரி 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 நீ ஏன் கொடைவள்ளல் பாரி பாரின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, பாரி மட்டுமா எல்லாத்துக்கும் தரான், மாரி மழையும் தானே வந்து அனைத்தையும் பாரி கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து இப்பாடலில் வந்து புலவர் பலரும் பாரியை வந்து புகழ்கின்றனர். பார் இந்த பாடலில் எப்படி இடம்பெற்றிருக்குன்னா பழிக்கிற மாதிரி ஒருத்தவங்கள புகழ்ந்திருக்காங்க இல்லையா? பாரி மட்டுமா கொடுக்குறா, மழையும் தான் கொடுக்குதுன்னா மழை வந்து எவ்வளோ கொடுக்கும், அந்த அளவுக்கு பாரியாலும் கொடு பாரியும் கொடுப்பான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மழை போல வாரி வழங்கும் வள்ளல் பாரி அப்படின்றத சொல்லியிருக்கிறதுனால இது வஞ்ச புகழ்ச்சி அணி. அவனை பழிப்பது போல் புகழ்வதால் இது வஞ்ச புகழ்ச்சி அணி. ஓகேவா? கற்பவை கற்றபின் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கீழ்காணும் குரப்பா குறள்பாவில் அமைந்த அணிவகைகளை கண்டறிக. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாமைக்கு ஆழி எனப்படுவார். இது வந்து ஏகதேச உருவகணி. ஓகேவா? ஊழின்ற கடலை வந்து உருவகப்படுத்திட்டு சான்றாண்மையை வந்து ஊழின்னு சொல்லிட்டு உருவகப்படுத்திட்டு, ஆனால் அந்த சான்றாமைக்கு தூணாக இருக்கு தாங்கி நிற்கிறவங்கள வந்து கடற்கரையாக உருவகப்படுத்தாமல் விட்டதுனால இது பேர் ஏகதேச உருவக அணி. ஓகேவா? இதில் என்னென்னா ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு மற்றொன்றை வந்து உருவகப்படுத்தாமல் விட்டால் அது ஏகதேச உருவக அணி. அப்படின்னா இந்த அணியோட பேர் என்ன? ஏகதேச உருவக அணி. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க. பிறர் நாணத்தக்கது தான் நாணாயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. இது சொல் பொருள் பின்வரும் நிலையணி. இங்கே நாண அப்படின்றது வெட்கம், வெட்கம்ன்ற பொருள்லையே எல்லா இடத்துலையும் வந்திருக்கிறதுனால இது சொல்லும் பொருளும் பின்னாடி அதே பொருளில் வந்திருக்கிறதுனால அதே நாணன்ற வார்த்தையும் வந்திருக்கிறதுனால பொருளும் அதே பொருளில் வெட்கம்ன்ற பொருளே வந்திருக்கிறதுனால இது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்தது பாருங்க, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஓகேவா? இதுவும் சொல் பொருள் பின்வரும் நிலையணி. தீய அப்படின்ற சொல் தீமைன்ற பொருள்லையே வந்திருக்கு. ஓகேவா? தீய தீயன்ற சொல்லும் தீ தீய தீமைன்ற பொருள்லையே வந்திருக்கிறதுனால இது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. உவமை அணி அமைந்த பாடல் அடிகளை எடுத்து எழுதுக. முன்னாடியே கொடுத்துருக்காங்கல்ல, இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்க்க வந்தாச்சு, அதை எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. Thank you.